தேசம் மீதில் நேசம் கொண்டு தேச பற்றென பற்றிய தீ, அச்சம் நீக்கி உச்சம் தொட ஊக்கம் கொடுக்கும் உணர்ச்சி தீ, செந்தமிழ் நாட்டையும் செந்தமிழ் மொழியையும் சேமமுற செய்த செழுமை தீ, தமிழன் என்றே தனி தன்மை கொண்டோர் உள்ளத்தில் எல்லாம் தீரா தீ, அது புலமை பகலவன் பாரதி. புலமை பகலவனாம் பாரதி அவர்களையும் இணைப்பில் இணைந்துள்ள தமிழ் சொந்தங்கள் அனைவரையும் வணங்குவது பாரதி இளம் கவி கீர்த்தனா, திருப்பூர் மாவட்டம். எனது கவிதைக்கான தலைப்பு அதோ வருகிறார் பாரதி. தமிழ் மொழியின் தலைமகன், புது கவிதை பேசிய புரட்சியாளர், தமிழின் எழுத்துக்கள் அனைத்தையும் ஆயுதமாக மாற்றியவர், கருத்து படங்களிலே கருத்தை வரைந்தவர், ஓடி விளையாட ஊக்கம் கொடுத்தவர், கண்ணனின் காதலியாக கவிகள் புனைந்தவர், பாஞ்சாலியாய் சூளுரை செய்தவர், கண்ணனின் காதலியாக கவிதை புனைந்தவர், பாஞ்சாலியாய் சூளுரை செய்தவர், ஆன்மீகமும் அறிவியலும் வேதங்களும் விஞ்ஞானமும் சித்தாந்தமும் சிந்தனை வளமும் இலக்கியமும் இலக்கணமும் எத்துணை எத்தனை துறையோ அத்துணையும் அறிவால் தெரிந்த ஞானியவர். மெல்ல சாகும் தமிழின் காவலராய் பல வேடிக்கை மனிதரை போல் ஈலாத நெஞ்சம் கொண்டவர். வியப்புக்குரிய பாரதியை எண்ணி வியந்திருக்கும் இவ்வேளையில் காலம் எனும் சாரட் வண்டியின் சத்தம், காலம் எனும் சாரட் வண்டியின் சத்தம் சிந்தை மகிழ்ந்து விரைந்து சென்று பார்க்கிறேன். முறுக்கிய மீசையும் அனல் தகிக்கும் விழிகளும் சிரம் ஏறிய முண்டாசும் உள்ளத்தில் மாறாத தமிழ் உணர்வும் மணக்க அதோ வருகிறார் பாரதி, துயிலும் தமிழரின் தூக்கம் விரட்ட. வாய்ப்பிற்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் உளமார்ந்த நன்றிகள் ஐயா.